அதிக சுவையுடனும் வித்தியாசமான முறையிலும் ஒரு காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணலாம் வாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சோண்டு மஞ்சக்கருவும் விழுந்துருச்சு, சரி அது பரவாயில்லன்னு விட்டுட்டேன். வெள்ளைக்கரு மட்டுமே சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் மஞ்சள் கலராக இருந்தாலும் அது கொஞ்சம் மஞ்சளாக தான் வந்தது, இல்லாட்டி நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா க்ரீம் மாதிரி வரணும். அது மாதிரி கெட்டியாக இதை கலந்துக்கலாம். இப்படி இப்படி கையில் எடுத்தோன்னா அந்த மாதிரி வரும், நூல் மாதிரி வரும். அந்த அளவுக்கு நீங்கள் இதை கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக நம்ம கையிலே தெரியும் அந்த பதம், க்ரீம் மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ நல்லா இதை கலந்தாச்சு. கீழே அந்த கார்ன்ஃப்ளவர்லாம் ஒட்டிகிட்டு இருக்கோம் பாத்திரத்தில், அதெல்லாம் தேடி எடுத்து கண்டுபிடிச்சி அது குழச்சிருக்கேன். இப்போ வந்து சுடு தண்ணியில் போட்டு உப்பை போட்டு வச்சுருக்கேன். இப்போ மேற்கொண்டு இதில் உப்பு போட வேண்டாம். நம்ம மைதா மாவில் கூட உப்பு போட்டோம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு, நான் கொஞ்சம் தான் ஒரு கால் பூ தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு எண்ணெயை நல்லா காய வச்சு இந்த மாவில் அப்படியே டிப் பண்ணி டிப் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு தனித்தனியாக இதே மாதிரி தனித்தனியாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக புசு புசுன்னு வருது பாருங்களேன். நல்லா மேலே மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து இதை நம்ம பெரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் பெரட்டி எடுத்துடலாம். பாருங்கள், எடுத்தாச்சு. நல்லாயிருக்கும், மேலே மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ அடுத்ததும் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணுங்கள்.